Hi friends, welcome to Josh Kitchen. இன்றைக்கி நம்மளோட பாரம்பரிய அரிசியான ரொம்ப பழமையான கவுனி அரிசியை வச்சு தான் ஸ்வீட்டான ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு கிளாஸ் அளவு அரிசி எடுத்துக்கலாம். அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி இந்த மாதிரி கிளியராக வர வரைக்கும் வாஷ் பண்ணணும். ஓவர் நைட் அதை அப்படியே ஊற வச்சிடலாம். காலையில் நமக்கு நல்லா ஊறி இருக்கும். பாருங்கள், தண்ணியோட கலரே மாறி இருக்குது. இப்போது இதை ஒரு குக்கரில் சேர்த்துடலாம். ஒரு கிளாஸ் அரிசி எடுத்துருக்கோம். அதுக்கு நாலு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துடலாம். நம்ம ஊற வச்ச தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. அதையும் சேர்த்து அளவு எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ நாலு கிளாஸ் ஊற்றியாச்சு. மூடி போட்டு மூடிடலாம். பத்து விசில் வரட்டும். நல்லா வேகணும், அப்போ தான் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். பாருங்கள், பத்து விசில் வச்சாச்சு. இப்போ இதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா அரிசி குழைவாக வெந்திருக்கு. இதை அப்படியே ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த கவுனி அரிசியில் அவ்வளோ நன்மைகள் இருக்குது, அவ்வளோ சத்துக்களும் இருக்குது. என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னா கால்சியம், அயன், புரோட்டீன், அதிகமான அளவு விட்டமின்ஸும் இதில் அதிகமாக இருக்குது. அதனால் இதை நம்ம தொடர்ந்து சாப்பிட்டா ரொம்ப நல்லது. பாருங்கள், அரிசி இந்த அளவுக்கு நம்ம குழைவாக வேக வச்சுட்டு நல்லா மசிச்சுக்கணும். ஒரு டம்ளர் அரிசி எடுத்ததுனால முக்கால் டம்ளர் அளவுக்கு ஜீனி போட்டுக்கலாம். ஜீனிக்கு பதிலாக நம்ம நாட்டு சர்க்கரையும் இல்லைன்னா வெல்லம் கூட நம்ம பொடிச்சிட்டு சேர்த்துடலாம். இது கூடவே ஒரு முக்கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவலையும் சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. ஃபைனலாக நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யையும் சேர்த்துடலாம். நெய் அதிகமாக சேர்க்க வேணாம், இதுவே போதுமானதாக இருக்கும். கவுனி அரிசி சாப்பிட்டா நம்ம ஆஸ்துமா பிரச்சனை உள்ளவங்களுக்கு சரியாயிரும். அது மாதிரி புற்றுநோய் செல்கள் வந்து வராமல் இது அழிக்கும். அதனால் அடிக்கடி நம்மளோட சாப்பாட்டில் கவுனி அரிசியை சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். Thank you friends.